அனைவருக்கும் வணக்கம். லஞ்சம் வாங்குறதும் தப்பு, லஞ்சம் கொடுக்கறதும் தப்பு. லஞ்ச பதிவேடு மெயின்டைன் பண்ணி லஞ்சத்தை கம்பல் பண்ணி வாங்கி லஞ்சம் கொடுக்கப்படுற ஒரு அரசு உதவி பெறும் பள்ளியோட ஹெச்எம்மை ஒன்று ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு மெமோ கொடுங்க. அவங்க பண்ணுறது தப்பு அப்படின்றது அவங்களுக்கு புரியணும். ஏன்னா இதை பார்த்து வளர்கிற குழந்தைகளுக்கு என்ன பதிவாகும்? அது போன்று யோகா கிளாஸ் அப்படின்ற பேரில் வி மகாவிஷ்ணு போன்று மூடநம்பிக்கை கருத்துக்களை அவங்க வந்து பரப்பிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் டீச்சராக இருக்கிறதுக்கு நிறையா குவாலிஃபிகேஷன் இருக்குது. டெட் எக்ஸாம் எழுதுனா கூட நம்ம டீச்சர் ஆக முடியாது. அதுக்கப்புறம் கூட எக்ஸாம் கிளியர் பண்ணணும். இப்போ இருக்க நிலைமைக்கு எந்தவித குவாலிஃபிகேஷனுமே இல்லாமல் ஒரு யோகா டீச்சர்கிட்ட பிள்ளைங்களை சொற்பொழிவுக்கு விடுறது எந்த அளவுக்கு நியாயமாக இருக்கும்? காலாண்டு தேர்வு நெருங்கி வந்துட்டு இருக்க இந்த நேரத்தில் படிக்க விடாமல் இந்த மாதிரி யோகா அனுப்புறது எந்த அளவுக்கு ஏற்புடையதாக இருக்கும்னு எனக்கு தெரியல. நீங்கள் ஒரு அரசு ஊழியராக இருந்தீங்க, அரசு அதிகாரியாக இருந்தீங்க அப்படின்னா இது எங்கே போய் சேரணுமோ அங்கே போய் சேர்க்கறது உங்களோட கடமை. இது எனக்காக இல்லை, நம்ம மாணவ மாணவிகளுக்காக நீங்கள் செய்கிற ஒரு தொண்டுன்னு எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.